ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். வரும் June-9 திங்கட்கிழமை வைகாசி விசாகம். இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த இலை மீது ஒரே ஒரு தீபத்தை ஏற்றுறதால போதும் என்றாலும் பணம் வரும், வேண்டாம் என்றாலும் செல்வம் சேரும். அது என்ன இலை என்ன தீபம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன தீபத்தை எந்த இலை மீது ஏற்றணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தான் வைகாசி விசாகம். வைகாசி மாசத்துல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். முருகப்பெருமான் அவதரித்த திருநாளாக இருக்கக்கூடிய வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தை வைகாசி விசாக பெருவிழாவா ஒரு ஒரு வருஷம் கொண்டாடுறோம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து பால் குடம் ஏந்தியும் காவடி ஏந்தியும் முருகப்பெருமான அருளை பெறுவது வழக்கம். இந்த வருஷம் June-9 திங்கட்கிழமை வைகாசி விசாக பெருவிழா வந்திருக்குது. சூரபத்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் சரவண பொய்கையில இருக்கக்கூடிய 6 மலர் மீது விழுந்து அது 6 குழந்தைகளா உருமாறிச்சு. நெருப்புலேருந்து தோன்றிய 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் 6 பேர் வளர்த்தாங்க. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயரும் சூட்டப்பட்டிருக்குது. அப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறி மூலியமா உருவாக்குனார்ல, முருகப்பெருமானை உருவாக்கின அவதரிக்க செய்த அந்த ஒரு நல்ல நாள் தான் வருஜா வருடம் வரக்கூடிய வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாகம் நட்சத்திரம். திருமணமாகி பல வருடங்களா குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண வரன் சரியா அமையல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முருகப்பெருமான் அவதரிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் ஒரு வரப்பிரசாதம், ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி விரதம் எப்படி ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுதோ அதை விட முக்கியமானது அவர் அவதரிச்ச நாளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு வைகாசி விசாகம். அன்றைய தினம் வீடுகள்லையும் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். அபிஷேகம், அலங்காரம், பூஜை, விரதம் சொல்லி இது எல்லாமே அன்றைய தினம் ரொம்ப விமர்சனம் நடந்துட்டு இருக்கும். மக்கள் அதிகாலை எழுந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகனோட திருவுருவ படத்தை கழுவி சுத்தப்படுத்தி அலங்காரம் செய்யுங்க. ஒருவேளை வேல் வைத்திருக்கீங்க, வீட்டில் வந்து முருகப்பெருமானோட விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் செய்யலாம். சர்க்கரை பொங்கல் இல்லை ஏதாவது ஒரு இனிப்பு படைத்து கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இது மாதிரி முருகனுக்குரிய பாடல்களை பாராயணம் செய்யறது ரொம்ப விசேஷம். முதல்ல எத்தனை மணிக்கு இந்த விசாகம் நட்சத்திரம் ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். June-8 மதியம் 2:10 ஆரம்பிக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரம் June-9 மாலை 4:40 வரைக்கும் இருக்கு. திங்கட்கிழமை 7:30 9 ராகு காலம், 10:30 12 யமகண்டம். இந்த ரெண்டு நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதுல குறிப்பா பகல் 12:15 மணிலேருந்து 1:15 இந்த ஒரு மணி நேரம் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யறதுக்கு சரியான உகந்த நேரம். முடிஞ்சவங்க அன்னைக்கு நாள் முழுக்க உபவாசம் இருந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். முடியாதவங்க எளிமையான பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு நீங்க முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யறதும் சிறப்பு தான். எந்த மந்திரமும் தெரியாதவங்க ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானோட மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கலாம். பகல் நேரத்துல வீட்டுல வழிபாட்டெல்லாம் முடிச்சுட்டு மாலை ஒரு 6-7 மணிக்கு மேல வீடு பக்கத்துடைய கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமான் தரிசனம் பண்ணுங்க. திங்கட்கிழமையில வந்திருக்கிறதால முதல்ல சிவபெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க வைகாசி விசாகத்தன்னைக்கு வணங்குனீங்கன்னா சகல விதமான செல்வங்களும் சௌபாக்கியங்களும் உங்க குடும்பத்துக்கு வந்து சேரும். இது போக இப்ப நாம சொல்லக்கூடிய இந்த இலை மீது ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபம் இருக்குல்ல, இது உங்க தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு தீபம். போதும் அப்படின்னு சொன்னாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும், வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும், செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அது என்ன இலை அப்படின்னா எருக்க இலை. எருக்க இலை அப்படிங்கிறது ஒரு தன ஆக்ரோஷ்ண மூலிகை. ரோட்டு ஓரங்கள்ல நம்ம கண்டுக்காம உதாசீனப்படுத்தக்கூடிய இந்த ஒரு எருக்க இலை இருக்குல்ல, அந்த எருக்கஞ்செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இலை அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள். இந்த இலை மீது தான் நீங்க தீபத்தை ஏற்ற போறீங்க. சரி, இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு ஏத்தலாம்? மாலை 4:40 இந்த விசாகம் நட்சத்திரம் முடிஞ்சிடும். அதாவது June-9 திங்கட்கிழமை. கூடுமான அளவுக்கு அந்த விசாக நட்சத்திரம் முடியறதுக்குள்ள இந்த தீபத்தை ஏத்துங்க. ஒருவேளை பகல் நேரத்தில் ஆஃபீஸ் போயிடுவோம், வேலைக்கு போயிடுவோம், இல்லை வெளியூர் போயிடுவோம், மாலையில தான் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஒரு 6-7 மணிக்காவது இந்த இலை மீது தீபத்தை ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். சரி, யார் இந்த தீபத்தை ஏற்றலாம்? வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி இந்த தீபத்தை யார் வேணாலும் ஏற்றலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்க எருக்கலையோட பறிச்சுட்டு வந்து அதை கழுவி சுத்தப்படுத்தி அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணும். மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கக்கூடாது, சந்தன குங்குமம். ஒருவேளை சந்தன குங்குமம் இல்லாதவங்க மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கலாம். வீட்டோட பூஜை அறையில எப்பவும் போல விளக்கேற்றி வச்சுட்டு வழிபாடெல்லாம் பண்ணிடுங்க. அதாவது நீங்க தினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, இந்த விளக்கெல்லாம் தனி. அந்த விளக்கும் இப்ப நீங்க இந்த எருக்கை இலை மீது ஏற்றக்கூடிய தீபத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது நீங்க இயல்பா ஏற்றக்கூடிய தீபங்கள் தான். அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்க வழிபாட்டெல்லாம் முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா சின்னதா ஒரு தட்டோ இல்லை ஒரு மணப்பலகையோ எடுத்து அதுல நீங்க தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு எருக்கை இலையை வைக்கணும். சரி, எருக்கை இலையை வைக்கிறீங்கன்னா எந்த திசையை பார்த்து வைக்கணும்? திசை வந்து எந்த திசையை பார்த்து வேணாலும் வைக்கலாம். ஆனா இலை மீது அந்த பொட்டு அப்படிங்கிறது இப்ப நீங்க வீடியோல பாக்குற மாதிரி இலையை பறிக்கக்கூடிய இடத்துல பொட்டு வைக்கக்கூடாது. அதோட நுனி பகுதியில தான் பொட்டு வைக்கணும். கழுவி சுத்தப்படுத்தி பொட்டு வச்சுட்டு இலையை நீங்க எந்த திசையை பார்த்து வைச்சாலும் சரி வச்சுட்டு அதுக்கு மேல ஒரே ஒரு மண் அகல் விளக்கு. ஒருவேளை மண் அகல் விளக்கு இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, சின்னதாக குபேர விளக்கு மாதிரி இதை பயன்படுத்திக்கலாம். கூடுமான அளவுக்கு மண் அகல் விளக்கு பயன்படுத்துங்க. இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, விலையும் ரொம்ப கம்மி தான். இதுல நீங்க தீப எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டாலும் சரி, நெய் ஊற்றி தீபம் போட்டாலும் சரி, அது உங்க விருப்பம் தான். ஆனா எருக்க இலை மீது ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீபம் உங்க வீட்டுக்குள்ள பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். தன ஆக்ரோஷண பொருள்ல ஒன்றா இருக்கக்கூடிய இந்த ஒரு எருக்க இலை இருக்குல்ல, இந்த இலை மீது தீபத்தை ஏற்றும் போது பலவிதமான செல்வங்கள், அதுவும் வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றும் போது அது பன்மடங்கு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எருக்க இலை அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு உகந்த செடிகள்ல ஒரு முக்கியமான செடி. விநாயகர் பெருமான் ஒரு சில வழிபாடுகளுக்கு எருக்கம்பூ பயன்படுத்தி நீங்க பார்த்திருப்பீங்க. எருக்கஞ்செடி வந்து வேர் கட்டை இருக்குல்ல, அதுல இருந்து எடுத்து தான் வெள்ளருக்கு பிள்ளையார் செய்யறாங்க. அதாவது வெள்ளருக்கம்பூவோட அந்த வேர் கட்டையை எடுத்து அந்த கட்டையிலிருந்து செய்யக்கூடிய பிள்ளையார் வெள்ளெருக்கம் பிள்ளையார். அந்த அளவுக்கு எருக்கம் பூவுக்கும் அந்த எருக்கம் செடிக்கும் அதில் கிடைக்கக்கூடிய எருக்க இலைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்கு. இந்த இலை மீது ஏற்றக்கூடிய இந்த தீபம் குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரம் உங்க வீட்டோட பூஜையில எரிஞ்சாலே போதும். அந்த தீபம் எரியக்கூடிய அந்த நேரத்துல முதல்ல விநாயகர் பெருமான மனசார வேண்டிக்கோங்க. அடுத்தது வைகாசி விசாக தினத்துக்கு அன்றைய தினம் அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு உங்களோட கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இது எல்லாத்தையும் மனசு விட்டு முருகர்கிட்ட சொல்லுங்க. தீபத்தை ஏற்றி வச்சு நீங்க உங்க அன்றாட வேலை பார்க்கலாம். மற்ற தீபங்கள்லாம் எவ்வளோ நேரம் எரியுதோ அவ்வளோ நேரம் இந்த ஒரு எருக்கையில மீது ஏற்றக்கூடிய தீபம் வந்து எரிஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் நீங்க விளக்க குளிய வச்சுட்டு தூங்க போயிடலாம். மறுநாள், அதாவது வைகாசி விசாகம் முடிஞ்சு செவ்வாய்க்கிழமை அந்த விளக்கை மட்டும் எடுத்து அப்புறப்படுத்திட்டு அந்த எருக்கையில நீங்க பத்திரப்படுத்தி வைக்கிறதுங்க கட்டாயம் கிடையாது. அதை நீங்க தண்ணியிலையோ ஆறு, ஏரி, குளம், கிணறு இது மாதிரி இடத்துல விட்டுருங்க. இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளில் கால் பட இடத்துல அந்த பூந்தொட்டிகளோட போட்டுக்கலாம். அது உங்க விருப்பம் தான். இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. கட்டாயம் வைகாசி விசாகத்துக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாக, சிறப்பான நாட்களாக அமையும். விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், அது கூட அன்றைய தினம் சோமவாரம் திங்கட்கிழமை சிவபெருமான், இவங்க மூன்று பேரோட அருளும் ஒரு சேர பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு தீபம். அதே மாதிரி வைகாசி விசாகத்துக்கு வழிபாடை முடிச்சுட்டு தானங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. தானங்களே சிறந்த தானம் அன்னதானம் பண்ணலாம். அப்படி இல்லை கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு அன்றைய தினம் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உகந்த தோரம்பருப்பு வாங்கி கொடுக்கலாம். சோமவாரம் திங்கட்கிழமை அப்படிங்கிறதுல பச்சரிசி வாங்கி கொடுக்கலாம். பசுமாடு வைத்திருக்கிறவர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணலாம். அதுவும் முடியலையா, ரோட்ல எவ்வளோ பெரிய ஏழை எளிய மக்கள் கஷ்டப்பட்டு வெயில வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வாட்டர் பாட்டில், தயிர் சாதம், இல்லை ஏதாவது ஒரு வேளைக்கான உணவுப் பொருள் உங்க கையில வாங்கி கொடுங்க. சின்ன சின்ன தானங்கள் கூட உங்க தலைமுறையவே காக்கும். அதுவும் முருகப்பெருமான் அவதரிச்சிருக்கக்கூடிய வைகாசி விசாகத்தன்னைக்கு தான தர்மங்கள் பண்றது ஒரு பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். முயற்சி பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.